வணக்கம். இன்னைக்கு நாங்கள் கதைக்க போற ஒரு புத்தகம் செங்கை ஆழியான் எழுதின ஆச்சி பயணம் போறாள். யாழ்ப்பாணத்துல தன்னுடைய கிராமத்தை விட்டு வெளியில எங்கேயுமே போகாத ஒரு ஆச்சி முதல் முறையா தன் பேர பிள்ளைகளோட ஒரு பயணம் போறா. அந்த பயணத்துல அவவுக்கு ஏற்படுற அனுபவங்களையும் புதுசா பாக்குற விஷயங்களால வார ஆச்சரியங்களையும் நகைச்சுவையையும் தான் இந்த புத்தகம் சொல்லுது. வாங்க, ஆச்சியோட சேர்ந்து நாங்களும் அந்த பயணத்துக்கு போய் பார்ப்போம்.
ஓமோ, இது வெறும் ஒரு நகைச்சுவை கதை மட்டும் இல்ல. இது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல கிராமத்து வாழ்க்கைக்கும் நகரத்து வாழ்க்கைக்கும் இருந்த அந்த பெரிய வித்தியாசத்தை அது ஒரு பாத்திரத்தின்ற பார்வையின் ஊடாக காட்டுற ஒரு சமூக பதிவுன்னு சொல்லலாம். ஆச்சி என்ற அப்பாவித்தனமும் அவன்ற கேள்விகளும் அந்த நேரத்து மக்களின் மனநிலையையும் நம்பிக்கைகளையும் எங்களுக்கு அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
கதை தொடங்குறதே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஆச்சிக்கு வெளியுலகம் என்றாலே ஒரு பயம். கதிர்காமத்துக்கு போறதுக்கு அவன்ட பேரன் சிவஞானமும் அவன்ற மனைவி செல்வியும் கூப்பிட ஆச்சி முதல்ல ஒரேடியா மறுக்குது.
ஆமா, எங்கட குலதெய்வத்தை விட்டுட்டு நான் வரமாட்டேன்னு ஒரே பிடிவாதம்.
சரியான பிடிவாதம்.
இது அந்த காலத்துல இருந்த ஒரு பொதுவான மனநிலை. தங்கட ஊர், தங்கட சனம், தங்கட கோயில் என்ற அந்த வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்து பழகுனாக்களுக்கு அதை விட்டு வெளியில போறதுன்றது ஒரு பெரிய மனப்போராட்டம் தான்.
உண்மைதான்.
ஆச்சின்ற பயம் உண்மையானது. புகையிரதம் என்ன என்ன, பஸ் என்ன என்னன்னு ஒண்ணுமே தெரியாத ஒரு ஜீவன்.
ரொம்ப சரி. ஆனா ஒரு கட்டத்துல பேரப்பிள்ளைண்ட அன்புக்காக போக சம்மதிக்குது. ஆனா அதுக்கு பிறகுதான் அசல் கச்சேரியே தொடங்குது. புகையிரத நிலையத்துக்கு போனதும் முதல் தடவையா ரயில பார்த்து அரண்டு போகுது. ராசா, இந்த இரும்பு பெட்டிக்குள்ளையா எங்களை கொண்டு போக போறீள், இது கவிழாமல் போகுமோ என்று கேக்குறதுல இருக்கிற அப்பாவித்தனம் இருக்கே.
அதுதான் இந்த கதைன்ற ஜீவன்.
ஆமா.
அவவா பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய இரும்பு பாம்பு மாதிரி. அது எப்படி உயிருள்ளவ மாதிரி அசைய முடியும் என்றது அவன்ற தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது.
புகையிரத பயணம் முழுக்க ஒரே சிரிப்பு தான். ரயில் ஓடத் தொடங்குனதும் வெளியில மரமெல்லாம் பின்னோக்கி ஓடுறத பார்த்து ஐயோ உலகமே சுத்துது என்று கத்துது.
அப்படியா?
இன்ஜின்ல இருந்து வார கரியும் புகையும் தன்ற வெள்ளச்சாலையில பட்டதும் செல்வி பதற ஆச்சி சொல்லுது, யாரோ எனக்கு விபூதி பூசுறாங்கள் என்று.
அங்கதான் செங்கை ஆழியான் நிக்கிறார். இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆச்சி பாக்குற ஒவ்வொன்னையும் தனக்கு தெரிஞ்ச உலகத்தோடு ஒப்பிட்டு புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யுது.
ஆமா ஆமா.
ஹெரிபட்டா அது விபூதி, ரயில் சத்தம் போட்டா அது காளி கத்துற மாதிரி இருக்கு. இது ஒரு சுவாரஸ்யமான உளவியல் பார்வை.
அதாவது புது விஷயங்களை ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களோட முடிச்சு போட்டு பாக்குறது.
சரியான கதை. அது மனித இயல்பு.
பயணத்துல அவ சந்திக்கிற சனங்களிட்ட கேக்குற கேள்விகளும் அப்படித்தான். கொழும்புல முதல் தடவையா 2 மாடி பஸ்ஸ பாக்குது.
அது இன்னும் பெரிய ஆச்சரியம் அவளுக்கு.
பார்த்துட்டு கீழே இருக்கிற ஆளுக்கு ஒன்னும் ஆகாதே என்று உண்மையான கவலையோட கேக்குது. நகரத்துல பெண்கள் உடுக்கிற உடுப்ப பார்த்து மூஞ்சிய சுளிக்குது. இது எல்லாம் வாசிக்கிற எங்களுக்கு சிரிப்பா இருந்தாலும் அது ஆச்சின்ற உலகத்தின்ற பிரதிபலிப்பு.
உண்மைதான். யாழ்ப்பாணத்தின்ற தட்டையான நிலப்பரப்புல வாழ்ந்த ஆச்சிக்கு கண்டி, நாவலப்பிட்டி மலைகளை பாக்குறது ஒரு பெரிய பிரமிப்பு. அவாள நம்பவே முடியல.
ஓம்.
என்ன ராசா, இவ்ளோ பெரிய மலையில எப்படி ஏறுறது, இங்க இருக்கிற சனம் கீழே விழுந்துராதோ என்று கேக்குறதுல அவ வின்ற ஆச்சரியம் அப்பட்டமா தெரியுது. கண்ட பெரஹராவை பார்த்து ஆச்சி மிரண்டு போகுது. யானைகள், நடனக்காரர்கள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என்று எல்லாத்தையும் புதுசா பாக்குது.
அந்த சூழலே அவருக்கு ரொம்ப அந்நியமா இருந்திருக்கும்.
அங்க ஒருத்தர் கேமராவில போட்டோ எடுக்கிறத பார்த்துட்டு,
அந்த சீட்டி பெட்டி சம்பவம்.
ஆமா, அத பார்த்துட்டு அந்த சீட்டி பெட்டிக்குள்ள நம்ம உருவத்தை எப்படி பிடிச்சு வைக்கிறான் என்று பயந்து ஓடுது.
அது அந்த சம்பவம் தொழில்நுட்பத்துக்கும் பாரம்பரிய நம்பிக்கைக்கும் இடையிலான மோதலை ரொம்ப அழகா காட்டுது.
எப்படி?
அதாவது ஆத்மாவை பிடிச்சு வைப்பாங்க, சூனியம் வைப்பாங்க அந்த மாதிரியான நம்பிக்கைகள் கிராமங்கள்ல ஆழமா வேரூன்றிருந்த காலம் அது. சோ ஆச்சின்ற பயம் அந்த நம்பிக்கைகள் என்ற ஒரு நேரடியான வெளிப்பாடு தான். அவ பொறுத்த வரைக்கும் அது ஆன்மாவை திருடுற ஒரு மாயப்பெட்டி.
அப்போ அது வெறும் அறியாமை இல்ல.
இல்லவே இல்ல, அது அவன்ற தர்க்கத்தின்படி சரி.
சரி சரி, எல்லா இடங்களையும் சுத்தி பார்த்து கடைசியா கதிர்காமத்துக்கு போறாங்க. அங்க மாணிக்க கங்கையில குளிச்சு முருகனை வேண்டின பிறகுதான் ஆச்சிக்கு ஒரு நிம்மதி வருது.
ஓம்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ஒரு அர்த்தம் கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு அவக்கு.
அந்த புனித பயணம் அவின்ற மனதுல இருந்த பயங்களை எல்லாம் நீக்குது. இத்தனை புதுமைகளை பார்த்தாலும் கடைசியில அவன் நம்பிக்கை தான் அவளுக்கு ஆறுதல் கொடுக்குது.
உண்மைதான்.
இது ஒரு வகையில எவ்வளவுதான் உலகம் மாறினாலும் மனிதன் தன்ற வேர்களை தேடுறான் என்றதை சொல்லுது. அவளுக்கு தெரிஞ்ச ஆறுதல் அவன்ற தெய்வம்தான்.
பயணம் முடிஞ்சு திரும்பி யாழ்ப்பாணம் வந்ததும் ஆச்சி ஒரு புது மனுஷியாவே மாறி இருக்கும். அதுதான் ஹைலைட்.
ஆமா, ஒரு கதாநாயகி மாதிரி.
ஊரில இருக்கிறாக்களிட்ட நான் மலையில ஏறினனா, 2 மாடி வண்டியில போனனா, கரியால விபூதி பூசுனனா என்று ஒரே பெருமையா கதைக்குது.
அவன்ற கதைகளை கேட்டு ஊரே வாயடைச்சு போகுது. அந்த பயணம் அவக்கு ஒரு புது அடையாளத்தை கொடுத்துட்டுது.
இந்த புத்தகம் மூலமா நாங்க வெறும் ஆச்சின்ற பயணத்தை மட்டும் பாக்கல.
இல்ல, உலகம் எவ்வளவு வேகமா மாறிக்கொண்டிருக்கு என்றையும் அந்த மாற்றங்களை ஒரு அப்பாவி ஜீவன் எப்படி எதிர்கொள்ளுது என்றையும் தான் பார்க்கறோம். ஆச்சின்ற பார்வை நாங்க தினமும் பார்த்து சலிச்சு போன விஷயங்கள்ல இருக்கிற அழகையும் ஆச்சரியத்தையும் புதுசா உணர வைக்குது.
உண்மையா சொன்னா இந்த புத்தகத்தை வாசிச்ச பிறகு நாங்களும் எங்கட வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு புது கண்ணோட்டத்தோட பார்க்க தொடங்குவோம்.
சரியான கதை.
சரி, இந்த கலந்துரையாடலை கேட்ட உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்க உங்களோட வாழ்க்கையில ஆச்சி மாதிரி முத முறையா ஒரு விஷயத்த பார்த்து அட எண்ட ஆச்சரியப்பட்டு போன ஒரு சம்பவம் எது? யோசிச்சு பாருங்கோ.